ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்குங்க. இங்கே கன்றுக்குட்டி, மாடு, ஆடு எல்லாம் இருக்குங்க. அந்த இந்த மரம் எல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. ஆஹ் தென்னை மரம் எல்லாம் இருக்குங்க. இந்த மாடு பாருங்க, கருப்பா இருக்காங்க, நான் அவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்காங்க. ஆஹ் கண்ணுக்குட்டி அது இங்க பாருங்க. அப்பா என்ன எல்லாம் பயந்துட்டு பயந்துட்டு போயிடுறாங்க. நான் புதுசுங்கனாலங்க, அதனால கண்ணுக்குட்டி மாடெல்லாம் என்ன பயந்துட்டு பயந்துட்டு ஓடுறாங்க. ஏன்னா எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிச்சுங்க. பாருங்க, சூப்பரா இருக்குங்க. உம் ஆமா, கோழி எல்லாம் இருக்காங்க, கோழி. உம் இங்க பாரு பேசட்டா? ஆ, அந்த பக்கம் போறேங்க பாருங்க. அந்த இடம்லாம் சூப்பரா காமிக்கிறீங்க உங்களுக்கு எல்லாம். ஜம்முன்னு இருக்குங்க. எங்க பையன் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, கிருஷ்ணா, ஆஹா அத ஓடுவான். இந்த இந்த இடத்துல அதுக்கு பிடிக்கவே முடியாது.